அத்தியாயம் 10. வானத்திலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிர்ந்தாலும் மரத்திலிருந்து ஒரு பூ உதிர்ந்தாலும் இழப்பு இழப்புதான். மழைத்துளியில் எறும்பு மூழ்கினாலும் கடலுக்குள் கப்பல் மூழ்கினாலும் வலி வலிதான். அதனதன் நிலையில் அவரவர் துயரம் பெரியதுதான். துன்பத்தில் சிறுசு பெருசு என்பதெல்லாம் இடம் பொருள் ஏவல் குறித்த ஒப்பீடுகள் அல்லாமல் வேறென்ன? அழகம்மாளின் இழப்பால் பேயத்தேவர் நினைத்தார் தன் பொழப்பில் பாதி போய்விட்டதாக. கானா விளக்கில் இறங்கி தன் உடல் பாரத்தின் பெரும் பாகத்தை வண்டிநாயக்கரின் தோளில் போட்டு வத்திப்போன உசுரும் தொங்கிப்போன தேகமுமாக மனைவியின் பொணம் பார்க்க போய்க் கொண்டிருந்தார் பேயத்தேவர். அவர் கண்ணுக்கு காடு தெரியவில்லை, காட்டாமணக்கு வேலி தெரியவில்லை, காற்றின் உடுக்கைக்கு பேயாடும் கருவேல மரங்கள் தெரியவில்லை, மாடு மேய்க்கும் சிறுவர்கள், ஆடோட்டும் சிறுமிகள் யாரும் எதுவும் தெரியவில்லை அவர் கண்ணீர் மூடிய கண்களுக்கு. கள்ளிக்காட்டு சீவாத்திகள் மட்டும் அழகம்மா அழகம்மா என்று கதறுவதாக மட்டும் கேட்டது. ஓரிரண்டு மைல் தூரத்தில்தான் செத்து கிடக்கிறது அவரோடு 45 ஆண்டுகள் ஓடி தேய்ந்தவளின் உடம்பு. தன் வாழ்வின் எந்த நிலையிலும் உடைந்து போகாத பேயத்தேவர் பறந்து கொண்டே ஒரு பறவை பாறையில் இட்ட முட்டையாய் நொறுங்கி போனார். கட்டிப்போன குரலில் நாயக்கரின் காதோரம் கேட்டார். நாயக்கர் ஐயா, இதத்தான் விதிங்கிறாங்களோ? எத? மகளை வழி அனுப்ப சேர்த்து வச்ச காசு ஆத்தால வழி அனுப்ப செலவாகுதே அத. குலுங்கி அழுத பேயத்தேவரை இன்னும் கொஞ்சம் இறுக்கி இடுக்கிக் கொண்டார் நாயக்கர். அந்த இடுக்கல் ரொம்ப தேவைப்பட்டது பேயத்தேவருக்கு. இழுத்துக்க பறிச்சுக்கன்னு இன்னும் 2 வருஷம் கிடப்பான்னு நினைச்சேனே, ஈன சிறுக்கி ஏச்சிட்டு போயிட்டாளே. நாயக்கரின் கழுத்தில் விழுந்து பிசுபிசுத்தது பேயத்தேவர் கண்ணீர். வயசாக ஆக கண்ணீரும் முத்திப்போய் கெட்டிப்பட்டு விடுமோ? கொஞ்ச நஞ்ச வாழ்க்கையா? நினைவின் கடைசி இழை மனசுக்குள் ஊசலாடும் காலம் வரை மறக்கக்கூடிய சம்பவங்களா? சோடி மாட்டில் ஒரு மாடு செத்து போக இன்னொரு மாடு வாங்கி உழுவதற்குள் ஈரம் போய்விடுமே என்று ஒடிஞ்சு உட்கார்ந்த போது, ஏ ஆம்பளை, ஒத்த மாட்டோட இந்த தொத்த மாட்டை பூட்டி உழுக வேண்டியதானே என்று நேக்காலை தன் கழுத்தில் மாட்டிக்கொண்டு மாட்டின் தேவையை பூர்த்தி செய்த மனுஷியல்லவா அவள். மாறி வரும் சமூகத்தில் மன வாழ்க்கை என்பது ஆணால் கிட்டும் சௌகரியங்களை பெண்ணும் பெண்ணால் கிட்டும் சௌகரியங்களை ஆணும் சட்டப்படி திருடிக்கொள்ளும் சம்பிரதாயமாக இருக்கிறது. கள்ளிக்காட்டு கலாச்சாரத்தில் அப்படி இல்லை. ஈரச்சாக்கும் இத்த சேலையும் அரைப்படி சோளமும் அவத்த கஞ்சியும் அன்றாடங்களாகிவிட்ட ஒரு வரட்டு வாழ்க்கைக்கு வாக்கப்பட்டு வருகிற ஒரு பொம்பளை திருடிக் கொள்வதற்கு சௌகரியங்கள் ஏதும் இல்லாததால் பாடுகளை மட்டுமே பகிர்ந்து கொள்கிறாள். 45 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லாமல் கொள்ளாமல் அழகம்மாளை பெண் பார்க்க போனபோது அவள் வீட்டில் இல்லை. வாங்க பொண்ணை காட்டுறேன், பொடிநடையா போகலாம் என்று கூட்டிக் கொண்டு போனார் பொண்ணோட சியான். ஏதோ சோட்டுக்காரி வீட்டில் சொட்டாங்கல் விளையாடி கொண்டிருக்கிறாள் என்பது மாதிரி இந்தா இந்தா என்று 3 மைல் நடத்தி கொண்டு போய் முனியாங்கோயில் கரட்டடியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த 2-3 சிறுமிகளில் ஒருத்தியை காட்டி, அந்தா கோவம்பழ நிறத்துல சிவீர்னு துணி கட்டி தூக்குச்சட்டியோட ஒத்த கொம்பு மாட்டை விரட்டி ஓடுறாளே அவதான் அழகம்மா என்று அடையாளம் காட்டினார் சியான். அவள் முதல் சேலை கட்டியதே கல்யாணத்துக்குத்தான். அதுவும் இடுப்பை விட்டு வழுக்காமல் இருக்க கண்ணுக்கு தெரியாமல் கத்தாழை நார் கட்டிவிட்டார்களாம். கடைசி வரைக்குமே செவைக்கு சீலை கட்ட தெரியாது அவளுக்கு. கொசுவத்துக்கு சுருட்டி சுருட்டி சேலை மொத்தமும் செலவழித்துவிட்டு கெண்டைக்கால் மறைக்க துணியில்லாமல் எப்போதும் பத்தும் பத்தாமல் நிற்பாள் அவள். கடைசி வரை சேலை கட்ட தெரியாது அந்த செல்ல பெண்டாட்டி கோடி சேலை கேட்டு செத்து கிடக்கிறாள் 2 மைல் தூரத்தில். எதை மறக்க நாயக்கரே, எதை நினைக்க? நான் காலில் கட்டி வந்து கிடந்தப்ப பண்டுதமெல்லாம் பார்த்து பலனில்லாம போக நாக்குல சூடமேத்தி முத்தாலம்மங்கோயில்ல 3 சுத்தி சுத்தி வந்தாளே, அது ஆயுசு பரியந்தம் மறக்குமா? விளையாட்டா வீடு கட்டினோம் நாயக்கரையா. அண்ணன் தம்பி உறவு இல்லை, மாமன் மச்சான் செய்யில்ல, தவிச்ச வாய்க்கு தண்ணி தர ஆள் இல்லை. அவளும் நானுமா வீடு கட்டணும் ஐயா. நான் தான் கொத்தனார், அவதான் சித்தாள். அவ மண்ணை மிதிச்சு மிதிச்சு குழைச்சு கொடுப்பா, நான் வாங்கி வைப்பேன். ஒரு நா பொழுதுக்கும் அவ மண்ணை மிதிச்சு பொழுசாய பாதத்துல தண்ணி ஊத்தி பார்த்தா கால் மிஞ்சிய காணோம். அங்க தேடுறா இங்க தேடுறா, மசங்கின பிறகு மண்ணை கின்றா, கிடைக்கலையே. சரி விட்டுரி, ஏதோ மங்கம்மாராணி மாங்கா மாலையா காணா போச்சு, குழைச்ச மண்ணில் கலந்து சுவர்ல போய் சொருகிருச்சு. உன் மிஞ்சியும் சேர்ந்ததால சுவரு கெட்டி சுவரா போச்சுடி கேன சிரிக்கின்னு சிரிச்சு சிரிச்சேன்ற சொல்லை முழுசாய் முடிக்க தெரியாமல் முக்கி முக்கி அழுதார் பேயத்தேவர். மழை நீரில் சுவர் கரைந்ததால் மண்ணுக்குள் போன மிஞ்சி ஒரு நாள் கண்ணுக்கு தெரியலாம். ஆனால் மண்ணுக்குள் போனால் அழகம்மாள் தெரிவாளா? வீட்டுக்கு மண் குழைத்த மாதரசி இதோ 1.5 மைல் தூரத்தில் உசுரில்லாமல் கிடக்கிறாள். அதை இதை நினைச்சு ஆவி குறையாதீக தேவரே. பொறப்புன்னு இருந்தா போய்த்தானே ஆகணும். தங்கச்சி முன்னுக்கு போயிருக்கு, நாம பின்னுக்கு போறோம், அவ்வளவுதான். நாயக்கரின் ஆறுதலையும் தாண்டி தாரை தாரையாய் வடிந்த பேயத்தேவரின் கண்ணீர் மீசையில் முட்டி தேங்கியது. தளர்ந்து போன ஒரு சிங்கம் வயதான யானையின் துதிக்கை பற்றி நடப்பது மாதிரி நடந்து கொண்டிருந்தார்கள் தேவரும் நாயக்கரும். கள்ளிக்காடு கடந்து நெடுந்தூரம் விழுந்தது பேயத்தேவரின் நீராடிய பார்வை. அதோ தெரியுதே அந்த கம்பங்காடுதான். அங்கு ஒரு நாள் அவருக்கும் அழகம்மாவுக்கும் நேர்ந்த அந்த அனுபவத்தை சொல்ல முடியுமா? இல்லை நினைக்கத்தான் முடியுமா?
கல்யாணமாகி 7-8 வருஷம் இருக்கும். ஏதோ உப்புக்கள் பெறாத ஒரு விஷயம் அழகம்மாளுக்கும் அவருக்கும் பிட்டு கொண்டது. 3 வருஷமாய் ஒருவருக்கொருவர் முகங்கொடுத்து பேசவில்லை. சோறு தண்ணி உண்டு, சொல்லாடல் இல்லை. குடும்பம் உண்டு, தாம்பத்தியம் இல்லை. இப்படி இருக்கையில் இருவரும் ஒரு நாள் கருதறுக்க போனார்கள் கம்பங்காட்டுக்கு. சுட்டெரிக்கும் சித்திரை மாசம். கண்ணு கெட்டிய மட்டும் மனித அடையாளமே இல்லை. கழுகு, பருந்து, காடைகளும் கூட வெயில் தாழட்டும் என்று வெளியே வராமல் இருந்தன. தட்டை சிட்டுகள் மட்டும் கலவிக்கத்துக்கு கத்தி கொண்டிருந்தன. பேயத்தேவருக்கு அப்போது இளந்தாரி வயசு. மனுஷ பைய உடம்புதானே. 3 வருஷமாய் பொத்தி வைத்த ஆசை பொத்து கொண்டது. கம்பங்காட்டுக்குள் வளைய வளைய வந்து கடைசியில் அவளை வளைத்து பிடித்து உள்ளங்கையில் வைத்து கம்பங்கதிர் கசக்குவது போல கட்டி அணைத்த போது அவள் லேசாய் முணுமுணுத்தாளே தவிர முகம் சுழிக்கவில்லை. வராத சாமி இன்னைக்காவது வந்ததே என்று வசதி செய்து கொடுத்தால் கம்பந்தட்டைகள் காவலுக்கு நிற்க. அது நடந்து கொண்டிருந்த போதுதான் அதுவும் நிகழ்ந்தது. எங்கிருந்துதான் மூக்கு வேர்த்ததோ ஒரு கட்டுவிரியன் பாம்புக்கு. முனைந்து கொண்டிருந்த பேயத்தேவரின் முதுகுக்கு பின்னால் அது வந்து தலை தூக்க கலவித்தவம் கலைந்துவிடக் கூடாதென்று அவருக்கே தெரியாமல் கட்டுவிரியனின் கழுத்தை அவள் இறுக்கி பிடிக்க, காரியம் முடிந்த பிறகு கவிழ்ந்து கிடந்தவரை உதறி எறிந்து கை சுற்றிய பாம்பையும் தலை சுற்றி எறிந்தாளே. யாத்தே, நீ பிடாரி வம்சமடி தாயே என்று 3 வருஷத்துக்கு பிறகு முதல் வார்த்தை பேசினார் பேயத்தேவர். கம்பங்காடு அழிந்து போயிற்று. கட்டுவிரியன் செத்து போயிற்று. நினைவு அழியுமா? மனசு சாகுமா? தன் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் கூட இருந்தவள் வரப்போகிற தன் சாவுக்கு மட்டும் கூட வராமல் செத்து கிடக்கிறாள் ஒரு மைல் தூரத்தில். அப்போதுதான் ஊர் ஊருக்கு எழவு சொல்ல போய்க் கொண்டிருந்த மாதாரி தொத்தன் தொங்கி துவண்டு வரும் பேயத்தேவரை கண்டு, எப்பே நான் என்னத்தை சொல்லுவேன், ஆத்தா எழவு சொல்லவும் நான் உசுரோட இருக்கேனே என்றான் அழுக்கு துண்டை வாயில் வைத்து அடைத்து கொண்டு. போடா, போய் பொழுதோட சொல்றா என்றார் பேயத்தேவர் கண்ணீர் போல உடைந்த வார்த்தைகளால். பங்குனி திருவிழா முடிஞ்சு தூக்குச்சட்டி கணக்க அதிரசம் போட்டு எனக்கு அனுப்பி வைக்குமே தங்கச்சி, பாசமான கழுத. இனிமே ஆண்டுக்கு ஒரு பங்குனி மாசம் வரும், அதிரசம் வருமா? நாயக்கரும் ஒரு பெருமூச்சு விட்டார். இடக்கையின் கைத்தடியை வலக்கைக்கு மாற்றிக்கொண்டே சொட்டையன் தன் பங்குக்கு கிழவியின் ஒரு பெருமை பேசினான். எங்க ஆத்தாளுக்கு முழு சட்டியில கஞ்சி இருந்தா மூடி வைக்க தெரியாதையா, ஊராளுகளை கூப்பிட்டு ஊட்டி அனுப்புமையா, அவளுக்கா மூடி வைக்க தெரியாது. பேயத்தேவர் மனசுக்குள் இன்னொரு நினைவு குழவி கூடு கட்டியது.
அவ சொன்ன பக்குவம் கேட்டு கோழி குழம்பு வச்சிடலாம். ஆனா மீன் குழம்பு அவதானையா வைக்கணும். மீன் வாங்கியாந்து கொடுத்தா உடனே உரசிட மாட்டா. மீன் கவுளை தூக்கி பாப்பா. உள்ள ரத்த பசை இருந்தாதான் நல்ல மீனும்பா. இல்லாட்டி செத்த கழுதைக்கு சிங்கார எதுக்குன்னு தூக்கி போட்டுருவா. ஒத்த மீன்ல குழம்பு வச்சாலும் வந்தது போனதெல்லாம் தின்னது போக யாருக்கும் தெரியாம ஒரு கை சாரெடுத்து உரியில வச்சிருவா. மறுநாள் காலையில இந்தா அம்பளை உனக்குத்தான்னு சொல்லி உரி குழம்பெடுத்து ஊத்துவா. பாருங்க நாயக்கரையா, அவ ஒளிச்சு வச்ச குழம்புலையும் ஒரு துண்டு கிடக்கும். குழம்பு வச்ச பிறகும் கூட மீன் குட்டி கிட்டி போடுமா? இடக்கையில மூக்கை சர்ரென்று சீந்தி சாலையில் எரிந்துவிட்டு பொண்டாட்டி மட்டும் செத்து போகலையா, இன்னைக்கோட என் நாக்கும் செத்து போச்சு என்றார் பேயத்தேவர். வீட்டுக்கு வேலைக்காரியாய் வந்த தெய்வம் செத்து கிடக்கிறது. இதோ இன்னும் அரை மைல் தூரத்தில். வண்டி பாதை முடிந்து சிவீரென்று தெரிந்தது செம்மன் பாதை. அங்கிருந்து கள்ளிப்பட்டி அரை மைல்தான். உள்வயிறு பதற ஆரம்பித்தது ஊர் நெருங்க நெருங்க. நான் பொழைச்ச பொழப்பு அங்க செத்து கிடக்கும். அந்த கள்ளங்கபடமில்லாத கண்ணு மூடி கிடக்கும். ஆக்கி போட்ட கை ஆடாம கிடக்கும். அழகம்மாவின் கையை நினைத்ததும் பொங்கி வந்த கண்ணீர் பொசுக்கென்று கொட்டியது. கல்யாணமான புதுசு. பச்சை குத்தும் குரத்தி ஒருத்தி கள்ளிப்பட்டிக்கு வந்தா. பாம்பு படம் தேள் படம்னு ஊர் பொம்பளைக குணத்துக்கு தகுந்தபடி குத்திக்கிட்டாளுக. இவளுக்கும் பச்சை குத்த ஆசை. கூப்பிட்டா குரத்திய, எனக்கு படம் கிடமெல்லாம் வேணாமடி ஆத்தா, என் ஆம்பளை பேரை பச்சை குத்துன்னு கேட்டிருக்கா. அகத்திக்கீரை இலைய அம்மியில வச்சு அரைச்சு அதை மெல்லிசான துணியில பரப்பி திரியாக்கி அதை விளக்கு தீயில வாட்டி எடுத்து ஒரு கருகல் வாசனை வந்த உடனே அதுல புகையிலை சாறு, செங்கொட்டை பாலு சாயஞ்சேத்து மை பண்ணி தையல் ஊசியில கையில வச்சுக்கிட்டே கேட்டிருக்கா, உன் புருஷன் பேர் என்ன? அதான் வேப்ப மரத்துல வந்து ஆடுமேன்னு இருக்கா. விளங்கல வந்தவளுக்கு சுடுகாட்டுல ஆடுமேன்னு சொல்லி பார்த்திருக்கா. புரியல குரத்திக்கு. கடைசியில முடிஞ்ச தலைய அவுத்து போட்டு ஆடி காட்டியிருக்கா. ஓ பேயான்னு கேட்டிருக்கா குரத்தி. ஆமா ஆமா, அதோட தேவரை சேர்த்துக்கோன்னு சொல்லியிருக்கா. அவ பேய் தேவர் ரெண்டையும் சேர்த்து பேய் தேவர்னு எழுதிட்டு போயிட்டா. அந்த பேரு குத்துன கையத்தானையா அவ தலைக்கு வச்சு படுப்பா. ஊர் எல்லையை மிதித்த போது கால் நடுங்கியது பேயத்தேவருக்கு. உடம்பையும் நெஞ்சையும் கொஞ்சம் விரைப்பாக்கி கொண்டார். அழகம்மா இறந்ததற்கான அடையாளம் எதுவும் ஊர் எல்லையில் தெரியவில்லை. முள்முருங்கை மரத்தில் கத்தி கொண்டிருந்தது காக்கை. வழக்கம்போல் வாசல் உரலில் சோளம் இடித்து கொண்டிருந்தாள் இருளாயி கிழவி. ஆசாரி லாடமடிக்க மாடு திமிராமல் மூக்கணாங்கயிறு பிடித்து குத்த வைத்திருந்தான் கிறுக்குராசு.
மத்தியானமும் இல்லாமல் சாயங்காலமும் இல்லாமல் பேர் வைக்கப்படாத அந்த பொழுதில் பேயத்தேவர் வீட்டு வாசலில் மட்டும் 10-12 தலைகள் தெரிந்தன. பேயத்தேவர் வந்துவிட்டார் என்ற வாசனை தெரிந்ததும், எப்பே ஆத்தா போயிட்டாப்பே என்று செல்லத்தாயி கதறிய கதறல் ஊரின் சப்த நாடியை ஒடுக்கியது. அவள் அலறல் கேட்டு தூக்கி வைக்க ஆளில்லாத 9 நாள் குழந்தை அதன் சக்திக்கேற்ப வீறிட்டது. உள்வாசல் நடை திண்ணையில் உட்கார்ந்திருந்த மொக்கராசு சிவ்வென்று தவ்வி தெருவுக்கு ஓடி வந்து, தாத்தா பாட்டி செத்து போச்சு தாத்தா என்று பேயத்தேவரின் கால்களை கட்டிக்கொண்டு கதறினான். விழுந்து கதறிய அவனை குனிந்து தூக்கி அவன் மூஞ்சியில் ஒட்டிய தெருமண் தட்டி அவனை அணைத்து கொண்டும் பிடிமானமாய் பிடித்து கொண்டும் உள்ளீடில்லாத சட்டை ஒன்று நடந்து போவது மாதிரி வீட்டுக்குள் முதலெட்டு வைத்து செருப்பை நடைவாசலில் விட்டு செத்து கிடக்கும் தன் சீவனை தேடி நடந்தார் பேயத்தேவர். தொடர்ந்தார் நாயக்கர். ஓய்ந்திருந்த சுவர்கோழிகள் திடீரென்று மொத்தமாய் கூச்சலிடுவது மாதிரி பேயத்தேவரை கண்டதும் சிதறி கிடந்த பொம்பளைகள் ஓவென்று ஒப்பாரி வைத்தார்கள் ஒன்று கூடி. களையெடுத்து வந்தவள் களைத்து தூங்குவது மாதிரி கயிற்று கட்டிலில் கிடந்தாள் அழகம்மாள். தலைமாட்டில் குனிந்து தலைகோதி நெற்றி தொட்டு, என்னே விட்டுட்டு போயிட்டியா தாயி என்று நொறுங்கி விழுந்து அவர் குலுங்கி அழுதபோது பிணத்தோடு சேர்ந்து கயிற்று கட்டிலும் ஆடியது. ஆத்தா செத்து கிடக்கிறாள், அப்பன் அழுது கொண்டிருக்கிறான் என்ற வேதனையில் எள்ளின் முனையளவும் இல்லாமல், கிழவன் என் பாகத்தை பிரிச்சு விடாம பணத்தை எப்படி தூக்குவான்னு பாக்கிறேன் தன் அழிச்சாட்டியத்துக்கு ஆதரவாக வெளியே ஆள் சேர்த்து கொண்டிருந்தான் சின்னு.